பி சாய் மேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் புதன்கிழமை இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தலாம் வாங்க பேசுற நேயர்களே கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும் எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும் சாலைகளை கவனமாக கடந்து செல்லுங்கள் வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரியுடன் அனுசரித்துப் போங்கள் அதிகம் உழைக்க வேண்டிய நாள் ரிஷப ராசி நேயர்களே பெரிய மாணவர்களின் சந்திப்பு நிகழும் பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும் கலை பொருட்கள் வாங்குவீர்கள் வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சனை தீரும் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும் உழைப்பால் உயரும் மிதுன ராசி நேயர்களே புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும் பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள் சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும் உத்தியோகத்தில் உங்களின் திறமைகள் வெளிப்படும் நினைத்தது நிறைவேறும் நாள் கடக ராசி நேர்களே உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள் உறவினர் நண்பர்களின் வருகையால் உற்சாகம் அடைவீர்கள் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள் வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள் முயற்சியால் முன்னேறும் நாள் சிம்ம ராசி நேயர்களே குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும் பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் புதிய உற்சாகம் உற்சாகமடைவீர்கள் உத்தியோகத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் படிப்படியாக மேம்படும் சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்புள்ளது எதிரிகள் வகையில் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் அரசாங்க காரியங்கள் இறுதியில் அலைச்சலுக்கு பிறகு அனுகூலமாக முடியும் முக்கிய பிரமுகர்களின் தொடர்பு சிலருக்கு கிடைக்கும் மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள் தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் ராசி மனம் நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும் புதிய நட்பால் அடைவீர்கள் வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும் வியாபாரத்தில் நெளிவு சிரிவுகளை கற்றுக் கொள்வீர்கள் உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும் புதிய பாதை தெரியும் நாள் விருச்சிக ராசி நேயர்களே குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும் மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும் காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும் பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள் புது தொழில் தொடங்குவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள் நன்மை நடக்கும் நாள் தனுசு ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் விரும்பிய பொருட்களை வாங்கி வருவீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு குறையும் உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும் மகிழ்ச்சியான உங்கள் கை ஓங்கும் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொலை குறையும் உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபம் தெரியவரும் வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் நினைத்தது நிறைவேறும் நாள் கும்ப ராசி நேர்களே குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள் மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள் வியாபாரத்தில் நெறிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும் புதிய பாதை தெரியும் நாள் மீனவராசி நேர்களே கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதில் நிலதாடும் தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும் வரவேண்டிய பணத்தை போராடி விசிருப்பீர்கள் கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள் உத்தியோகத்தில் அமைதி நிலவும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள்